தமிழகத்தில் 4 முதல் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஏப்ரல் 15 முதல் 19 வரை விடுமுறை. பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு. தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு 25 விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நம்பிக்கை. பிரதமர் மோடிக்கு வேட்டு வைக்கும் தேர்தல் இது. உதயநிதி ஸ்டாலின் பரப்புரை. தமிழக உரிமைகளை பறித்தவர் மோடி. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை விமர்சனம். காங்கிரசின் நீட் வாக்குறுதி நாடகம். சீமான் காட்டம். சர்வாதிகார போக்கை மிகுதியாக வளர்த்து கொண்டார் எடப்பாடி. OPS குற்றச்சாட்டு. தமிழகத்தில் உச்சம் தொடும் மது விற்பனை. மார்ச் மாதத்தில் மட்டும் 4475 கோடிக்கு விற்பனை. 8000 வாக்குச்சாவடிகளில் துணைநிலை ராணுவம் பாதுகாப்பு. கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த ஏற்பாடு. பெங்களூரு குண்டுவெடிப்பு. பாஜக நிர்வாகியிடம் NIA விசாரணை. பல ஆண்டுகளாக செய்யப்படாத பணிகளை கடந்த 10 ஆண்டுகளில் பாஜக அரசு செய்துள்ளது. பிரதமர் மோடி பேச்சு. இந்த தேர்தலில் பிரதமர் மோடியை வீழ்த்தி காட்டுவோம். ராகுல் காந்தி சூளுரை. பெண்களுக்கு ஒரே வேலை ஒரே ஊதியம் அமல்படுத்தப்படும். காங்கிரஸ் வாக்குறுதி. அமைதியை சீர்குலைக்க முயற்சிக்கும் பயங்கரவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும். அமைச்சர் ராஜ்நாத் சிங் எச்சரிக்கை. தேர்தலை நடத்துவது குறித்து ஐநா எங்களுக்கு சொல்ல தேவையில்லை. மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் காட்டம். இன்றைய IPL போட்டி. ராஜஸ்தான் பெங்களூரு அணிகள் மோதல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.